ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். மும்பையில் பதினேழு குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேரை பிணைக் கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நபர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரன் என்ற இலக்கினை ஆஸ்திரேலியா நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறையின் செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகள் குறித்து இந்தியா ஆய்வு செய்து வருவதாக கூறினார். சர்வதேச கச்சா எண்ணெயின் விலை நிலவரத்திற்கு ஏற்ப மத்திய அரசு முடிவுகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட அண்டை நாடுகளுடனான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவளித்து வருவது ஏற்றுக் கொள்ளத்தக்கது அல்ல என்றார். ஆப்கானிஸ்தானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா வழங்கும் என்றும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் இன்று விரிவாக ஆலோசனை மேற்கொண்டது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் காணொலி வாயிலாக இந்த ஆலோசனையை மேற்கொண்டதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அண்டை மாநிலங்களுடனான எல்லைப்பகுதி பாதுகாப்பு குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்களின் தலைமைச் செயலர்கள், காவல்துறை தலைவர்கள் மற்றும் உள்துறை செயலர்கள் இதில் பங்கேற்றனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் அமைதியாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு ஏதுவாக கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு திரு ஞானேஷ்குமார் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தியதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரின் வளர்ச்சியை பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உறுதி செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பலிகஞ்சில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சிப் பொறுப்பில் இருந்தபோது குற்றச் செயல்களின் எண்ணிக்கை அதிகரித்ததாக கூறினார். இம்மாநிலத்தில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பின்னர் சட்டம் ஒழுங்கு சீராக பராமரிக்கப்படுவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்கும் மாநிலங்களில் வளர்ச்சி உறுதி செய்யப்படுவதாக பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இன்று நாலந்தாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். இதர கட்சிகள் ஆட்சி பொறுப்பேற்கும் மாநிலங்களில் வளர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரின் வளர்ச்சிக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார்.
நாடு முழுவதும் தற்போது பத்தாயிரம் உழவர் உற்பத்திக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் உழவர் உற்பத்திக் குழுக்கள் மாநாட்டில் பங்கேற்று அவர் பேசினார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்திக் குழுக்களின் வர்த்தகம் ஒரு கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த குழுக்கள் மூலம் ஐம்பத்து இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்து வருவதாகவும் இந்த எண்ணிக்கையை இரண்டு கோடியாக உயர்த்துவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். விவசாயிகள் தரமான விதை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் விதைச் சட்டம் கொண்டுவரப்பட இருப்பதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் கீழ் சட்டப்பேரவை, நீதிமன்றங்கள் மற்றும் நிர்வாகத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சட்டப்பேரவை மற்றும் நீதிமன்றங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருப்பதற்கு உரிய பலன் கிடைத்திருப்பதாக தெரிவித்தார். இதன் மூலம் பணிச்சூழல் மேம்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நாட்டின் ஒற்றுமைக்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆற்றிய பணி போற்றுதலுக்கு உரியது என்று பீகார் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவை வளாகத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் குறித்த கருத்தரங்கில் பங்கேற்று அவர் உரையாற்றினார். சிறந்த தேசியவாதியாகவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் திகழ்ந்ததாக திரு ஆரிஃப் முகமது கான் புகழாரம் சூட்டினார். உத்தரப்பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தையொட்டி நாளை ஒற்றுமை ஓட்டம் நடைபெற இருப்பதாக காவல்துறை தலைவர் திரு எல் ஆர் குமார் கூறியுள்ளார். லக்னோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்ட தலைநகரங்கள், காவல் ஆணையரகங்கள் மற்றும் காவல் நிலையங்களின் அளவில் இந்த ஒற்றுமை ஓட்டம் நடைபெற இருப்பதாக தெரிவித்தார். இதற்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு எல் ஆர் குமார் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது இப்பதவியை வகித்து வரும் திரு பி ஆர் கவாயின் பதவிக்காலம் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடைவதை அடுத்து அதற்கு மறுநாள் முதல் திரு சூரியகாந்த் இப்பொறுப்பை ஏற்பார் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. திரு சூரியகாந்த் இப்பொறுப்பினை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை வகிப்பார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நான்கு நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று பூட்டான் சென்றார். இந்தியா பூட்டான் இடையேயான உறவினை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியாவின் ஆதரவுடன் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் அவர் ஆய்வு செய்யவுள்ளார். பூட்டான் அரசர் ஜிக்மே கேசர் நம்கல் வாங்சுக், பிரதமர் டாஷோ ஷெரிங் டோப்கே ஆகியோருடனும் அவர் பேச்சு நடத்தவுள்ளார். பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இந்த பேச்சுக்களில் இடம்பெறும் என்றும் மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் பணியிடங்களில் தூய்மைப் பணிகள் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தகவல் ஒலிபரப்புத்துறை செயல்படும் சாஸ்திரி பவனில் இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பணியிடங்களை தூய்மையாக பராமரிப்பதை இதுபோன்ற ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் உறுதி செய்யும் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மும்பையில் பதினேழு குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேரை பிணைக் கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நபர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மும்பையின் பொவாய் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் குழந்தைகளை பிடித்து வைத்திருந்த நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரன் என்ற இலக்கினை ஆஸ்திரேலியா நிர்ணயித்துள்ளது. நவி மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா நாற்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து ஓவரில் முன்னூற்று முப்பத்து எட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஃபோபி லிட்ச்ஃபீல்டு அதிரடியாக ஆடி தொன்னூற்று மூன்று பந்துகளில் நூற்று பத்தொன்பது ரன் குவித்தார். பெங்களூருவில் இன்று தொடங்கிய இந்தியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஆட்ட நேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஏழு தங்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குத்துச்சண்டை நாற்பத்தி ஆறு கிலோ எடைப்பிரிவில் குஷி சந்தும், ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் அஹானா சர்மாவும், ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் சந்திரிகா புஜாரியும், எண்பது கிலோ எடைப்பிரிவில் அனிஷ்காவும் தங்கப்பதக்கம் வென்றனர். பீச் மல்யுத்தப் போட்டியில் சனி சுபாஷ், அர்ஜுன் ருஹுல், அஞ்சலி ஆகியோர் தங்கப்பதக்கத்தையும், ரவீந்தர் மற்றும் சுஜய் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் குத்துச்சண்டை போட்டியின் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் மொய்ங்புங் காங்புங் சிங் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை பதிமூன்று தங்கம், பதினேழு வெள்ளி, பதினாறு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. ஐக்கிய அரபு எமிரேட்டின் அல் ஐனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் மணீஷ் நார்வால் தங்கப்பதக்கத்தையும் அங்ரேஸ் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் ஐம்பது மீட்டர் பிரிவில் அவானி லேக்காரா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். மும்பையில் பதினேழு குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேரை பிணைக் கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நபர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரன் என்ற இலக்கினை ஆஸ்திரேலியா நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.